இறந்து போன பெரியாரையும் அண்ணா பெயரையும் சொல்லி திமுகவினர் எத்தனை நாட்களுக்கு ஏமாற்றுவார்கள் என்றும், அண்ணா அமருவதற்கு வீடு இல்லாமல் இருந்தார், ஆனால் திமுக அமைச்சர்கள் மன்னர்கள் போல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் என பாமக சார்பில் கடலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்ட thankar bhachan காட்டமாக விமர்சித்துள்ளார்.
இப்படிதான் வளர்க்கப்பட்டிருக்கோம். என்னைக்கோ இறந்து போயிட்ட பெரியாரையும் என்னைக்கோ இறந்து போயிட்ட அண்ணாவையும் சொல்லி சொல்லி எவ்வளவு காலத்துக்கு உங்க ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க. பெரியாரும் அண்ணாவும் இருந்த திமுக அன்னைக்கு இருக்கு. அண்ணா வந்து உட்காரதுக்கு வீடு கூட இல்லாம இருந்தார். இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க கிட்ட இந்த திமுக இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க? மன்னர்கள் மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மக்கள் எங்காவது மதிக்கிறாங்களா? கேட்டா வந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள வரவே கூடாது, வரவே கூடாதுன்னு சொல்லி சொல்லியே இந்த மக்களை அப்படியே சிறைப்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த அந்த பயமுறுத்தலுக்காகவே நீங்க பாரதிய ஜனதா கட்சி வந்துடக்கூடாதுன்னே போன முறை 38 தொகுதியை தேர்ந்தெடுத்து கொடுத்தீங்க. இப்ப 40 40 தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டீங்க. ஒரு குழந்தை பசிக்கு அழுது, பாலுக்கு அழுது, ஆனா அந்த தாயை விட்டு பால் குடிக்க விடாம அதை தடுத்து வச்சுட்டு, இல்ல உனக்கு சிங்கம் வந்துடும், புலி வந்துடும், உன்னை கொன்னுடும்னு சொல்ற மாதிரி தான் இது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.